உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media pandiyar TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
நல்லா கேட்டுக்கோங்க அன்பான தேவேந்திர சொந்தங்களே. அதாவது வந்து நல்லா கேட்டுக்கோங்க, 1956லயே வந்து இம்மானுவேல் சேகரன் நமக்காக குரல் கொடுத்தாரு. ஞாபகம் வச்சுக்கோங்க. இம்மானுவேல் சேகரன் ஐயாவோட படுகொலை நடக்குது. அப்ப நம்ம சமூகம் கொந்தளிச்சு எழுது முதுகுளத்தூர் கலவரம் நடக்குது. அப்பயே நமக்கான ஒரு அங்கீகாரமா வந்து யார் இம்மானுவேல் சேகரன் இருந்தாரு. அவர் காலத்துக்கு அப்புறம் எவ்வளவோ காலங்கள் நடந்துச்சு. எந்த தலைவர்களும் உருவாகாதப்பயே எங்க ராஜபாளையம் கலவரம் நடந்துச்சு, ஞாபகம் வச்சுக்கோங்க. போடி மீனாட்சிபுரம் கலவரம் நடந்துச்சு. இந்த கலவரங்களுக்கு அப்புறம் தான் தொடர்ந்து வந்து ஜான் பாண்டியன் வந்தாரு. அவரை பின்தொடர்ந்து மாவீரன் பசுபதி பாண்டியன் அவரோட நிழலா இருந்தாரு. இந்த சமூகத்துக்காக மிகப்பெரிய போர்ப்படை தளபதிகளா நமக்கு தூத்துக்குடியிலேயோ திருநெல்வேலியோ அடக்குமுறை இருக்கிறப்ப எல்லாத்தையும் உடைச்சு எரிஞ்சாங்க. அந்த காலகட்டத்தில் குருசாமி சித்தர் போன்றவங்க இன்னும் நம்ம சமூகத்துல உயர்ந்தவங்க எல்லாம் இருந்து பல நல்வழியை நம்ம சமூகத்தை படுத்த தான் செஞ்சாங்க. இன்னொன்னு, இன்னைக்கு நம்ம சமூகங்கள் வந்து இந்த மதுரைக்கு இங்கிட்டு ராஜபாளையம், வாசுதேவநல்லூர் இந்த பகுதியில வெறும் குடும்ப முறையில தான் நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அதாவது கட்சிக்கு அப்பாற்பட்டு அப்படிங்கிறப்ப இங்க நாங்க யாரையும் குறைச்சு மதிப்பிடல. இந்த சமூகத்துக்கு குறைச்சு உயிர் நீத்த பசுபதி பாண்டியனை நீங்க நினைச்சு பார்க்கணும். இந்த சமூகத்துக்கு டாக்டர் பாடுபடல நாங்க சொல்லல. இங்க நாங்க என்ன விஷயமா வந்தோம், ஜான் பாண்டியனோடய நாங்க சொல்றோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு 50 பேர் சிறையில இருக்கான். இந்த சமூகத்துக்காக கத்தி எடுத்து சண்டை போட்டு அவன் பொண்டாட்டி பிள்ளைலாம் விட்டுட்டு 50 பேர் ஜெயில இருக்கான். ஒவ்வொருத்தன் குடும்பத்துக்கும் போய் அவன் பால் வாங்கி கொடுத்தான், டீ வாங்கி கொடுத்தான், அவன் பொண்டாட்டிக்கு துணி வாங்கி கொடுத்தானா? அவன் இந்த சமூகத்துக்காக சண்டை போட்டான். என்ன சமூகத்துக்காக சண்டை போட்டான்? நான் லிஸ்டா கொடுக்கவா? எவ்வளவு பேர் சிறையில? சரி, சிங்காரம் செத்தாப்புல எதுக்கு செத்தாருன்னு தெரியுமா? புல்லாவளி சிங்காரத்தை வெட்டி போலீஸ் கஸ்டடியில கொன்னாங்க, முத்துமனாவா கொன்னாங்க. உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? சரி, கச்சநத்தத்துல வெட்டி கொன்னாங்க, உங்களுக்கு தெரியுமா? எல்லாத்துக்கும் போராட்டத்துக்கு வந்தீங்க. இவ்வளவு போராட்டம் நடக்குது, இவ்வளவு பிரச்சனை நடக்குது. இன்னைக்கு காலையில நேற்று கம்யூனிஸ்ட் போராட்டம் பண்ணுச்சு, எல்லாரும் போனாங்க. சரி, இன்னைக்கு அதே மாதிரி புதிய தமிழகம் பண்ணுதுன்னா நல்லா ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோங்க. இது தேவேந்திரனுக்கான வந்து பிரச்சனையா கொண்டு போறோம். இன்னைக்கு புதிய தமிழகம் போனா ஜான் பாண்டியன் வர மாட்டாங்க, இவங்க போனா பசுபதி அண்ணன் அமைப்பு வராது. இவங்களை எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கறது எங்க வேலை இல்ல. இங்க தாலி எடுத்து நிக்கிறவங்களுக்கு நீதி கேட்டு வந்திருக்கோம். இங்க வந்தா ஏன் டாக்டரை கூப்பிடல, கமாண்டரை கூப்பிடலன்னா அதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல முடியாது. உன் கட்சினா இப்ப திமுக காரன் வந்து கூப்பிட்டா நீங்க போவீங்களா?
அதிமுக காரங்க அதிமுக தானே போவீங்க. புதிய தமிழகங்கிறது எங்களை பொறுத்தளவுக்கு கட்சி, அப்புறம் சமுதாயங்கிறத நீங்க அப்புறம் வச்சுக்கோங்க. இங்க வந்திருக்க எங்களை ஒரு காந்தி நகர் நாட்டாமைங்க இன்னைக்கு ஒரு தாய் கிராமமா இருந்து இந்த போராட்டத்துல இத்தனை நாள் இவர் வந்து இங்க உட்காரணுமா? எதுக்குங்க நாங்களாம் வரோம்? நான் ராஜபாளையம், இங்க இருக்க தம்பிலாம் அலையணுமா? வழக்கு எவ்வளவு வழக்கு இந்த சமூகத்துக்காக இருக்குன்னு தெரியுமா? இவனை நாளைக்கு ஏதாவது செஞ்சா எவன் போய் அவன் பொண்டாட்டி பிள்ளைய காப்பாத்துவா? இவ்வளவு பண்ணிட்டு இருக்கோம். இனி காலம் மாறணும். பொது அரசியல் இன்னைக்கு எல்லாம் போயிட்டு இருக்கான். சேர்மன் எம்எல்ஏ சம்பாரிச்சு உங்களை யார் நாங்க உங்களோட தனிப்பட்ட விருப்ப வெறுப்புக்கு நாங்க இங்க வரல. உங்களுக்கு டாக்டரை பிடிக்கும், எனக்கு குமிழியார பிடிக்கும், என்ன தம்பிக்கு ஒருத்தரை பிடிக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு அமைப்பு பிடிக்கும். நீங்க எங்களை வந்து திணிக்க கூடாது. எங்களுக்காக இந்த சமூகத்துக்கு ஒரு தடவை தப்பு செஞ்சுட்டு சிறைக்கு போனாலும் அவன் எங்களுக்கு தலைவன். அப்படிதான் நாங்க போவோம். இப்போ உங்கள்கிட்ட நாங்க வைக்க வந்தோம். நீ வந்தையா, நீ யாரு, நீ யாரு, இவரை நீ கேட்கலாமா இல்ல அவரை கேட்கலாமா, எல்லாத்தையும் கேட்கலாமா? தேவையில்லாத நான் என்ன கேட்கிறேன், எப்படி ஊருக்கு வாங்கன்னு சொல்லி வர வச்சுட்டு ஒரு காவிரி நாட்டம் வந்திருக்காரு, ஒரு அமைப்பு இருக்கும், சரி என்ன சார்ந்த அமைப்பு இருக்கு, தம்பியை சார்ந்த அமைப்பு இருக்கு, நான் ஒரு அமைப்போட பொதுச் செயலாளர், பேசலாமா? ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட கோரிக்கையை வச்சுட்டோம். வீரம் அல்லத்தீங்களா நீங்க முடிவெடுங்க. சமுதாயம் அரசியல் அதெல்லாம் உங்களுக்கு அப்பாற்பட்டது. உங்களுக்கு எத்தனை பேர் வேணாலும் பிடிக்கும், அதெல்லாம் நாங்க பதில் சொல்ல முடியாது. பச்சை குத்திக்கோங்க, போட்டோ வச்சுக்கோங்க, பால் விஷயம் என்ன வேணாலும் அது இல்ல. இப்ப முருகன் பொண்டாட்டிக்கு நீதி கேட்டு வந்தோம். அவளோட எங்க வேலை முடிஞ்சு போச்சு. நாளைக்கு காலைல 10 மணிக்கு போராட்டம் வச்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.
அடுத்த நாள் காலையில 9 மணிக்கு வீடியோ ஃபுட்டேஜ் தெரியுது, அப்பட்டமா கொலைன்னே தெரியுது. சட்டையை பிடிச்சி இழுக்காங்க, இழுக்கிறாங்க, மிதிக்கிறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுமே கொலை வழக்கு பதியப்படல. ஏன்? இது தேவேந்திர சமுதாயம், தேவேந்திர மக்கள் தான் வரமாட்டாங்க, அவங்க ஒற்றுமையா இருக்க மாட்டாங்க என்ற ஒரே நோக்கத்துல அவங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஒற்றுமையா இருக்கங்கிறத நம்ம காட்டணும். இப்ப சிபிசிஐடிக்கு மாத்திட்டாங்க. ஓகே, இப்ப நியூஸ் அண்ணன் காட்டுறாரு, தமிழ் மாற அண்ணன் காட்டுறாரு. நியூஸ்ல என்ன போட்டிருக்காங்க? போதையில் வந்த இது வாலிபர் வந்து கொலை செய்யப்பட்டாரு, அதனால சிபிசிஐடிக்கு மாத்தோம். போதையில வந்தாரா? நீ எப்படி போதையில வந்தேன்னு சொல்லுவ? எதை வச்சு சொல்ற? முதல்ல நீ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்ததாமல, ரிப்போர்ட் வராம எதை வச்சு நீ வந்து போதையில இருக்காருன்னு சொல்ற? அது சொல்ல உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? போதையில வந்தாலும் சொன்னதே தப்பு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்ப காட்டு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை இதுவரை கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஒரு இதுவுமே காட்டவே இல்லை. ஆனா போதையில வந்தான்னு சொல்றாங்க. எதை வச்சு சொல்ற? போதையில வந்தா எதை வச்சு சொல்ற? சிபிசிஐடிக்கு மாத்துவே. ஓகே, இப்ப அவரு இப்ப நாங்க அங்கதான் போயிட்டு வரோம், வடக்கு புதருக்கு அந்த நடந்த இடத்துக்கு போயிட்டு வரோம். அங்க என்ன நடக்கு? எம்எல்ஏ வராங்க, தாசில்தார் வராங்க, கோட்டாட்சியர் வராங்க, எல்லாருமே வராங்க. வந்து என்ன பேசுறாங்க? 15 லட்சம் தாரங்காங்க. எப்பா 15 லட்சத்தை நான் உனக்கு தரேன், அவனை கொண்டு வந்து விடு, இந்த இடத்துல விடு, நாங்க பாத்துக்கிறோம், சீக்கிரம் நாங்க பாத்துக்கிறோம், நீ சீக்கிரம் ஒழுங்கா 15 லட்சத்தை நாங்க வரோம். இந்த இடத்துல ஒரு நாங்க பாத்துக்கிறோம், எங்க கையால நாங்க தீர்வு கொடுத்துருக்கோம். நீ தூக்கில போட வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம், திருநாட்டு பயிர் பண்ண வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம், நீ விட்டு சிறையில் அடந்தானே உனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கான். சட்டத்தை பூர்வமா எதுவும் சொல்லணுமா? எப்பா கொலை செஞ்சது அப்பட்டமா தெரியுது வீடியோல, சிறையில் அடங்கி சொல்லலாம். ஏன் சிறையில் அடைக்க முடியல? ஆதங்கத்துல பேசிக்கிட்டு இருக்கேன். முத கண்ணி பேச்சு நானு இப்பதான் முத முத மேடையில பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனா எனக்கு ஆதங்கத்துல சொல்றேன், ஆறுமல்ல பழனிசாமி அண்ணா வல்லத்துல இருந்து என்னை முத முத சமுதாய ரீதியா போவோம் தம்பி, வழக்கறிஞர் நீ வாரன்னு கூட்டு வராரு. நான் எதுக்காண்டி வாரேன்? பழனிசாமி சொல்லி உடனே சமுதாயத்தை ரீதியா போறேன்னு சொல்லி முத நாள் நைட்டு இருந்து தம்பி விக்னேஷ் கால் பண்ணி வாரோம். நாங்க எங்க போறோம்? அடுத்த நாள் போஸ்ட்மார்ட்டத்துக்கு போறோம். போஸ்ட்மார்ட்டத்துல வச்சு எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம தரப்புல அண்ணன் எல்லாருமே முன்னாடி பேசின அண்ணன் எல்லாருமே தான் சாட்சிக்கு போறாங்க. உள்ள போய் எல்லாம் என்கொயரி எல்லாம் முடிச்சுட்டு வருது. அப்பட்டமா தெரியுது. நாங்க எதுவும் சும்மா எதையும் வச்சு சொல்லல, சும்மா எதையும் வச்சு சொல்லல. எல்லாரும் அமைதியா உட்காருங்க. நாங்க எதையும் வச்சு சொல்லல, ஆதாரப்பூர்வம் இல்லாம நாங்க எதையும் சொல்ல முடியாது. எல்லாரும் அமைதியா உட்காருங்க, உட்காருங்க. நம்ம நடந்த கருத்தை பேசிக்கிறோம், பேசிக்கிறோம். எல்லாரும் அப்படியே அமைதியா உட்காருங்க, யாரும் எந்திரிக்க வேண்டாம். இல்ல அப்படியே அமைதியா உட்காருங்க, உட்காருங்க. எல்லாரும் அப்படியே அமைதியா உட்காருங்க. பேச வருவாங்க. இருங்க இருங்க இருங்க, உட்காருங்க அப்படியே.
அண்ணன் அக்கா சந்திரன் பிரியா அவர்கள் வந்துள்ளார். அமைதியா உட்காருங்க, உட்காருங்க.
எல்லாரும் பேசுவாங்க, முன்னாடி வருவாங்க. எல்லாரும் அப்படியே அமைதியா உட்காருங்க அப்படியே.
சிவகுமார் அண்ணன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும். சிவகுமார் அண்ணன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும். சிவகுமார் அண்ணன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும்.
அமைதியா உட்காருங்க, அமைதியா உட்காருங்க. அவர்கள் வருக வருக வரவேற்கிறோம். அமைதியா உட்காருங்க எல்லாரும், எல்லாரும் உட்காருங்க, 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 உட்காருங்க. அப்படியே எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. எல்லாரும் அமைதியா உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. இப்ப மேல பேச வருவாங்க.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, பெண்களே,
அனைவரும் முதலில் அமைதியாக இருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். போராட்டக்குழு சொல்லக்கூடிய விஷயங்களில் வந்து கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா தலைவர்கள் பேசுவதை வந்து கேட்க முடியும். ஆகவே அனைவரும் அமைதியாக இருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.